அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கோவக்காயை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். கோவக்காயில் இப்படி கூட பண்ணலாமான்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். கோவக்காயில் பண்ணதுன்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி சின்ன கப்பில் வந்து ஒரு கப் கோவக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து ஒம்பது கோவக்காய் இருக்கும். இப்போ இந்த கோவக்காயை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துக்கிற கோவக்காவை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக மெல்லிஸாக நான் வந்து கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். கடாயில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். பாருங்கள், எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம உளுத்தம்பருப்பு அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு அதையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆறு வரமிளகா அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மட்டும் ஜீரகம் அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு எல்லாமே நல்லா செவக்கிற வரைக்கும் நம்ம இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பருப்பு மிளகாய் எல்லாமே நல்லா வறுபட்டாச்சு, நல்லா கலரும் மாறி வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ மறுபடியும் கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த கோவக்காயை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கோவக்காய் வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்குற வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டுக்கலாம், அந்த கோவக்காய் வந்து வேகிறதுக்காக. மூடி வச்சிடலாம். அந்த கோவக்காய் வந்து நல்லா வேகட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கோவக்காய் எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே நல்லா வெந்து வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜ் வந்து வெந்ததுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நான் வந்து புளி சேர்க்க போகிறேன். இது வந்து நல்லா க்ளீன் பண்ண புளி, நல்லா பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளியை வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். இதோட கூடவே வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல். நீங்கள் எடுத்துக்கிற கோவக்காய் பொறுத்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்தா நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம்தான் கலந்துட்டு இதையும் வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். அந்த பருப்போடு வைக்க வேண்டாம், இதை வந்து தனி பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுருங்க. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக தான் அரைப்போம். அதனால் இந்த மாதிரி தனித்தனி பிளேட்டில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயிலே வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் வந்து ரெண்டு பல் பூண்டை உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் மட்டும் நம்ம தனியாக வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பூண்டு வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த வெங்காயம் பூண்டு இதுவுமே வந்து நல்லா வதங்கிடுத்து. இதையும் வந்து நம்ம கோவக்காய் பிளேட்லேயே நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இங்கே நம்ம வறுத்த பருப்பு, கோவக்காய், வெங்காயம், பூண்டு இது எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ இது எல்லாமே கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா கூலாகிடுத்து. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்த வரமிளகாயை சேர்த்துட்டு அதோட நம்ம வறுத்து வச்ச அந்த பருப்பு ஜீரகம் இதை ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம இதை மட்டும் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா பருப்பு மிளகாலாம் எல்லாத்தோட சேர்ந்து போட்டால் சரியாக அரைப்படாது. ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு எல்லாத்தையும் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காயம் பூண்டு அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட வந்து அந்த கோவக்காய் புளி இதெல்லாம் வதக்கி வச்சுருந்தோம்ல தேங்காயை போட்டு, அதையும் நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தேவையான அளவு வேணும்னா கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா கெட்டியாக நம்ம வந்து தொகையெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இதில் வந்து நான் தாளிச்சதை ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் இது மூணையுமே வந்து ஆல்ரெடி தாளித்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம கோவக்காவை வச்சு பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி கோவக்காய் தொகையல் எவ்வளவு அருமையாக ரெடியாக இருக்குது பாருங்கள். சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெயை விட்டு இந்த தொகையில் ஒரு ரெண்டு ஸ்பூனை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கோவக்காயில் இப்படி கூட நம்ம செய்யலாமான்னு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக கோவக்காய் வாங்கினா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.